Welcome to Samayal Kani. நம்ம இன்னைக்கு ஒரு பட்டாணி pulao தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த pulao எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த pulao செய்கிறதுக்கு நான் ஒரு முந்நூறு கிராம் போல் அரிசியை ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிடுறேன். எண்ணெய் சூடானதும் ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு கல்பாசி சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் பொரியட்டும். மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் லேசாக வதங்கட்டும். இதோட ஒரு நாலு பச்சை மிளகாயும் ஒரே ஒரு தக்காளியும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த கப்பில் ஒரு கப் அளவு ஃப்ரெஷ் பட்டாணி சேர்த்துக்கிறேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா நூற்றம்பது கிராம். பட்டாணியை சேர்த்துட்டு லேசாக வதக்கிக்கலாம். இதோட கேரட்டு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் எந்த காய்கறி வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வெறும் பட்டாணி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். காஞ்ச பட்டாணியை சேர்க்குறதா இருந்தால் ஒரு எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதோட கொஞ்சமாக புதினாவும் கொத்தமல்லியும் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த பட்டாணியை லேசாக வேக விடலாம். ஏற்கனவே ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கிறேன். இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அரிசி சேர்த்துருக்கேன். அதே டம்ளரில் ரெண்டரை டம்ளர் சுடுதண்ணியும் சேர்த்துக்கிறேன். இப்போ லேசாக கலந்துட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ மூணு விசில் விட்டுறலாம். இப்போ மூணு விசில் வந்துடுச்சு. இப்போ கேஸை ரிலீஸ் செஞ்சுட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ இதோட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு லேசாக கிண்டி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, ஒரு சிம்பிளான பட்டாணி pulao ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Samayal Kani சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க.